நான் வந்து மூன்று நிலையில வந்து மருத்துவம் பார்த்துட்டு இருக்கேன். மனிதனுக்கு, விலங்குகளுக்கு, பயிர்களுக்கு. பயிர்களுக்கு பார்க்கறதுக்கு காசு வாங்குறது இல்லை, விலங்கினத்துக்கு வந்து பார்க்கறதுக்கு காசு வாங்குறது இல்லை, மனிதனுக்கு மட்டும் காசு வாங்குறேன். மனுஷன் கேள்வி கேட்கறதுனால. ஒரு சின்ன உதாரணம், ஒரு மாடு எட்டரை மணி நேரமா டெலிவரி ஆகல, ரொம்ப அவதிப்பட்டு இருக்கு. நாகக்குறிச்சிங்கிற பகுதியில தலைவாசல் பக்கத்துல என்கிட்ட வைத்தியம் எடுத்துக்கிட்டவரு ஐயா கிட்ட கேட்டா அந்த மாடு டெலிவரி ஆகிற கஷ்டப்படுறத போக்குவாருன்னு சொல்லிட்டு அங்கேயிருந்து எனக்கு அழைப்பு கொடுத்து பேசினாங்க. கொட்டுது மலை, நெடுங்கூர்னு ஒரு கிராமம் இருக்கு அந்த பாடாலூர் பக்கத்துல. அந்த கிராமத்து வழியா நான் வந்து இருசக்கர வாகனத்துல போயிட்டு இருக்கிறேன். போயிட்டு இருக்கும்போது அழைப்பு வருது. மழை பெஞ்சாலும் உடனே போன் எடுத்து, ஐயா சொல்லுங்க ஐயாங்க. ஐயா ஒண்ணுல எட்டரை மணி நேரமா ஒரு மாடு வந்து டெலிவரி ஆக முடியாம ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கு, ரெண்டு மருத்துவர்கள் பக்கத்துல நிக்கிறாங்க, உங்ககிட்ட போன் அடிக்கிறேன்னு சொன்ன உடனே அவங்க திட்டுறாங்க. ஓ நாங்களே பெரிய படிச்சுட்டு வந்திருக்கிறோம், எங்களாலேயே முடியல டெலிவரி பார்க்க முடியல, அந்த ஆள் என்ன பெரிய ஆளா, அவனுக்கு நீ போன் அடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை திட்டிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, அவர் வசப்பாடட்டும், வசைப்பாடுதல் தானே வச்சிருக்கான், வசை பாடுதல் இப்படி சொல்லியிருக்கான் பாருங்க முன்னோர்கள். பாடுறான் ஐயா, என்னுடைய புகழ பாடுறான் அவன், புரியுதா? அதனால பாடிட்டு போட்ட விடு, நான் சொல்றதை மட்டும் செய்ய அப்படின்னு. எங்க அந்த மாட்டுக்காரர் இருக்காரா பக்கத்துல அப்படின்னு. ஆஹ் இருக்காரு, அவர்கிட்ட போனை கொடுங்க. அவர் போனை வாங்கினாரு. வாங்கின உடனே, ஐயா நான் கேட்கிற பொருள் உங்க ஊர்ல கிடைக்காதியா, அது அமெரிக்கா, ரஷ்யா, இந்தோனேஷியா அந்த மாதிரி நாடுகள்ல தான் கிடைக்கும், என்னையா பண்றது அப்படின்னு. அப்படியா, அது என்ன பொருள் அப்படின்னு கேட்டாரு. ஏலக்காய் அப்படின்னு. ஏலக்காய் எங்க ஊர்ல இருக்கு, எங்க ஊருக்கு, எங்க ஊர்ல இருக்கு, எங்க ஊர்ல இருக்கு, எங்க ஊர்ல இருக்கு. சந்தோஷம் இருக்கு, ஏலக்காய் அவர் வீட்டுல இருக்கா. அப்படியா, எங்க ஊர்ல அரியலூர்லாம் கிடைக்க மாட்டேங்குதுயா அப்படின்னு. இல்லைங்க எங்க ஊர்ல இருக்குங்க. மறுபடியும் நான் வெள்ளந்தியா சொல்றது அவருக்கு புரியாம மறுபடியும் எங்க ஊர்ல இருக்குங்க அப்படின்னு. அப்படியா, சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்ல, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுங்க அப்படின்னு எடுத்து வந்தாரு. இதுக்கப்புறம் போன அவர்கிட்ட முடியாங்க. எனக்கு ஒரு பத்தாயிரம் பேஷண்ட் அனுப்பி விட்டுருக்காரு ஒருத்தர். அவர்கிட்ட போனை கொடுத்து, ஐயா நான் சொல்றதை கொஞ்சம் பக்குவமா செஞ்சு அந்த மாட்டுக்கு போட்டு விடுங்க, ஒரு அரை மணி நேரத்துல டெலிவரி ஆயிடும் அப்படின்னு சொன்னேன். உடனே என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டு ஏலக்காயை நசுக்கி நல்லா கொதிக்க விட்டு ஒரு இரநூறு மில்லி தண்ணி வச்சு ஒரு நூறு மில்லியை சுண்டை விட்டு அந்த மாட்டுக்கு போட்டு விட்டாங்க. சரியா இருபது நிமிஷத்துக்குள்ள டெலிவரி ஆயிடுச்சு. அந்த கொடுக்கும் போது அந்த ரெண்டு மருத்துவர்கள் பக்கத்துல இருக்காங்கல்ல, திட்டிக்கிட்டே இருக்காங்களாம், ஏடா லூசு போயிடாட்டம், ஏலக்காயை போட்டு எவனா டெலிவரி ஆகும், என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க, அதான் வாசனை திரவியம், அது எப்படி டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா டெலிவரி ஆன உடனே நோட்ல விடு விடுன்னு எழுதுறாங்க அவரு, ரெண்டு ஏலக்காய் கொடுத்து மாடு டெலிவரி ஆகி. நான் இது எதுக்கு சொல்றேன்னா, நான் போய் இதை பாடம் எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
பிராக்டிக்கலா ஒவ்வொரு இடத்துலயும் அந்தந்த கால்நடைகளுக்கு என்ன தேவையோ அதை அங்கங்க சொல்லி கொடுத்து அதை சீர் செய்யும் போதுதான் அது மக்கள் மத்தியில பரவலாக்கப்படும். நான் ஏலக்காவுக்கு டீலரா? தங்க சண்முக சுந்தரம் பச்சை மனிதன், நான் அரியலூர் மாவட்டம் கீழக்கோட்டை அமைச்சில இருந்து வந்து தான் கொண்டாந்து ஏலக்காயை கொடுக்கணுமா? நான் சொல்றத பக்குவமா மாடு எடுத்துக்கிட்டு உடனே டெலிவரி ஆகுது. சரி, இது மாட்டுக்கு நடந்துச்சா? அதுக்கப்புறம் கால்நடை மருத்துவர் ஒருத்தர் அழைப்பு கொடுத்தாரு. ஒரு மாடு வந்து படுக்க படுக்கையா இருக்கு, எந்திரிக்கல அப்படின்னாரு. ஒரு மாடு எந்திரிக்கல அப்படின்னா கசப்பு அதிகரிச்சிருச்சுன்னா மட்டும்தான் எந்திரிக்காது. அது வண்டி சீஸ் ஆயிடுதுல, நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் போயிட்டே இருக்கிறோம், வண்டி போய் இடத்துல நின்றோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஆறுனதுக்கு அப்புறம் மறுபடியும் உதவ விட்டோம்னா ஸ்டார்ட் ஆகும். அது மாதிரி மாடு விழுந்துச்சு. சரி என்ன பண்றதுன்னு கேட்டார். கொலக்கணத்தை வந்து பக்கத்துல ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்கு நான் கேட்கிற பொருள் அந்த ஊர்ல கிடைக்காது அப்படின்னா, என்ன இருந்தாலும் வழக்கம் போல ஒரே டைலாக் தான் வச்சிருப்பான் போட்டுருக்கு அப்படின்னு. எலுமிச்சை சாறு, வேற ஒண்ணும் இல்லை. ரெண்டு கண்ணுலையும் விட சொன்னாங்க மாட்டுக்கு. கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சிருச்சு. அப்ப என்ன எல்லா எலுமிச்சை எல்லா மாட்டுக்கும் அந்த மாதிரி கொடுத்தா சரியாகுமா? அங்கதான் அந்த மாட்டுக்கு என்ன தொந்தரவுனால அந்த மாதிரி ஆச்சுன்னு கொஞ்சம் அவங்ககிட்ட பேசிட்டு, நான் வந்து நேரா வந்து எல்லாம் பார்க்க மாட்டேன். அங்க இருக்கக்கூடிய மாட்டுக்கு என்னென்ன தொந்தரவு இருக்குன்னு அப்படியே கேட்பேன். போன்ல கேட்ட உடனே இதை அப்படியே செய்யுங்க. உடனே அடுத்த அஞ்சு நிமிஷத்துல எந்திரிச்சிருச்சு. கால்நடை மருத்துவர் ஆச்சரியப்படுறாங்க, இந்த ஆள் என்ன மனுஷனுக்கு மட்டும் தான் படிச்சிருக்காங்கன்னா கால்நடைக்கும் படிச்சிருக்காங்களா, பயிருக்கும் படிச்சிருக்காங்களா, எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னு பேச்சை கேட்டு செய்ய முதல்ல கத்துக்கணும். நான் சொல்றது அஞ்சு காசு பத்து காசு வைத்தியம் தான் சொல்லுவேன். ஆச்சரியமா இருக்குன்னா அதுக்கு நான் ஒன்றும் பதில் சொல்ல முடியாது. அவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? பெரகம்பின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒரு அம்மா வந்து டெலிவரி ஆகாம கஷ்டப்படுறாங்க. புதிதா அந்த மருத்துவமனைக்கு ஒரு மருத்துவர் அப்பாயின்ட் பண்ணிருக்காங்க, ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வந்து இந்த இப்படி கையை வச்சு பார்த்துட்டு குழந்தை இப்படி பெரட்டிக்கிச்சு, கொடை சுத்திக்கிச்சு, என்னென்னமோ சுத்திக்கிடுச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ உடனே திரும்பவும் அவங்கள்ட்ட, இவ்வளவுதானே விஷயம், டெலிவரி ஆகல அவ்வளவுதானே, அங்க நான் கேட்கிற பொருளை கிடைக்குமா என்ன? என்ன பொருள் அப்படின்னா, ராத்திரி பதினொன்னாச்சு. சரி ஓகேட்டு அந்த மருத்துவமனையில சுக்கு காப்பி குடிக்கிற ஒரு டீம் இருக்காட்டுக்கு, ரெண்டு ஏலக்காய் தெரியாம ரெண்டே ரெண்டு ஏலக்காய் டேபிள்ல கிடக்கு, அதை அப்படியே எடுங்க. ஆஹ் அந்த அம்மா கேட்டாலே கொடுக்கும். சரி எடுங்க, அப்படியே நசுக்குங்க. அவங்க டீ போடுறதுக்கு தண்ணி வச்சிருக்காங்களா, பச்சை தண்ணி அப்படியே போட்டு கொதிக்க விட்டு ஒரு இரநூறு மில்லி நூறு மில்லி சுண்ட வச்சு அப்படியே அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுத்து விடுங்க, கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்துல டெலிவரி ஆயிடும் அப்படின்னு சொன்னேன். அதை கொடுத்துட்டாங்க. ஆஹ் ஆனாலும் அந்த பொண்ணு இருக்குல்ல டாக்டரு, நானே புதுசா இப்பதான் வந்திருக்கேன், ஏன் வேலைக்கு வேட்டு வச்சுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணு நூத்தி எட்டு அழைத்து கொண்டு சமயபுரம் கோயில்கிட்ட போயிடுச்சு வண்டி. அங்கேயே டெலிவரி ஆகி வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க.
சரி, அப்ப ஏலக்காயில எப்படி வந்து உங்களுக்கு இந்த அறிவு எங்க இருந்து கிடைச்சிச்சு அப்படின்னு என்ன கேட்டா, குழந்தை பிறப்பதற்கு என்ன வேணும் அப்படின்னா அந்த வெஜினல் பகுதியில நமக்கு தேவையானது என்னன்னா ஒரு சுரப்பு தேவை. அந்த சுரப்பு வந்து ஒரு பசைத்தன்மையோட வரணும். அந்த பசைத்தன்மையை உருவாக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஏலக்காய்க்கு இருக்குங்கிறத என்னுடைய அனுபவ ஆராய்ச்சி எந்த புத்தகத்திலையும் இல்லை, எந்த நூல்லையும் இல்லை, சித்தர் பாடல்லையும் எதுலையுமே இல்லை. என்னுடைய அறிவுக்கு எட்டுனதை என்னுடைய ஆராய்ச்சியில கண்டுபிடிச்ச விஷயத்த நான் சொன்னேன், இதை இப்படி செய்யுங்கன்னு சொல்லி. இது போல பல பேர் செஞ்சு இன்னைக்கு இயற்கையா டெலிவரி ஆயிருக்கு. அது ஒரு டெலிவரியா. இப்ப சமீபத்துல அந்த மலையாளப்பட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ஒரு பெண் அதே போல டெலிவரிக்கு கஷ்டப்படுறாங்க. ரெண்டு ஏலக்காய் கொடுத்து இயற்கையான முறையில டெலிவரி ஆயிருக்கு. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். என்ன இருந்தாலும் அஞ்சு காசுல சொல்றான், பத்து காசுல சொல்றான், இதெல்லாம் பலிக்குமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டா பலிக்கவே பலிக்காது. இப்ப மாடுக்கு எப்படி உடனே சரியாகுது, மனுஷனுக்கு ஏன் லேட்டா சரியாகுது அப்படின்னு என்ன விஷயம்னா, மாடு எந்த வித ஆராய்ச்சியும் செய்யாது, அது உடனடியா எடுத்துக்கும். ஆனா மனிதன் என்ன பண்ணுவான், இந்த ஏலக்காய் நல்ல ஏலக்காயா சொத்த ஏலக்காயா, இது நல்லா கொதிச்சிருக்கா, இன்னும் நல்லா கொதிக்கணுமா, நூறு டிகிரியில கொதிக்கணுமா, ஐம்பது டிகிரியில கொதிக்கணுமா, எழுபத்தஞ்சு டிகிரியில கொதிக்கணுமா, நம்ம ரெண்டு முறை சுண்ட வச்சோமா, அடுப்பை பத்த வச்சோமா, சந்தேகம் வந்துட்டே இருக்கும். குடிக்கிற வரைக்கும் சந்தேகம் வந்துட்டே இருக்கும். சரியா? ரைட். நடந்துச்சா? அடுத்தது கோமாரி காலத்துல மாடுகள் பூரா மிக சிரமத்துல இருக்கு, சாகக்கூடிய கடத்துல இருக்குது. அதுக்கு நான் வந்து ஏற்கனவே ராவணன் ஐயா ஒரு நிகழ்ச்சியில வந்து பேச விட்டாங்க. நம்ம எம்ஆர்சி கல்லூரியில பேசிக்கிட்டு இருக்கும்போது சுண்டைக்காயை பத்தி யாருக்காவது தெரியுமான்னு கேட்டேன். ஒரு அழகா ஒருத்தர் உடனே ஒரு பெரியவர் சொன்னார், சுண்டைக்காய் கா பணம் சுமக்கூலி முக்கா பணம் அப்படின்னாரு. சரி, அதெல்லாம் தெரியும், அது என்ன அர்த்தம்னு தெரியுமா அப்படின்னா, அதான் சொல்லிட்டாங்க சுண்டைக்காய் கா பணம் சொக்க முக்கா பணம் அப்படின்னு. அப்படி இல்லை, சுண்டைக்காய் கால் பணம், அதாவது கொஞ்சோண்டு காசு தான். சுமக்கூலி முக்கா பணம். உன்னை சுமந்துக்கிட்டு எங்கேயாவது போகணும்ல, உன்னை சுமக்கிறதுக்கு முக்கா பணம், வேலையை செய்யறது எதிரா செய்யும் தான் சுண்டக்காய் செய்யும் அப்படின்னு சொல்றான். ஒருத்தன் பலகீனமா இருக்கான் அப்படின்னா அந்த சுண்டைக்காயை நசுக்கி போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, உடம்பு சரியாயிடும். வயிற்றுல பூச்சி வந்துருச்சு, கவலைப்படாதீங்க, கொடுத்தா சரியாயிடும். தலைவலி பிரச்சனை, தீராத தலைவலி, சாப்பிட்டு பாருங்க சரியா போயிடும். சரி, வயல்ல ஒண்ணுமே பயிர் கிளம்பவே மாட்டேங்குது, அதே சுண்டைக்காய அரைச்சி அதை வந்து கொஞ்சோண்டு கோமியம் கலந்து ஒரு வயலுக்கு நூறு மில்லி தண்ணியில கரைசல் பண்ணி அடிச்சு பாருங்க, அந்த பயிர் நல்லா கிளம்பும்.
மாடு வாய் கசப்புன்னு சொல்லுவாங்க, கசப்பு நோயின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்னென்னமோ கொடுப்பாங்க. நான் சுண்டைக்காயை மட்டும் அந்த கோமாரி காலத்துல கொடுத்து குணமாக்கிருக்கோம். சாக கிடந்த மாடு எல்லாம் சும்மா அஞ்சாறு அள்ளி தினசரி அப்படியே மாடுக்கு கொடுத்துட்டே வாங்க. தொண்ணூறு சதவீதம் நம்ம உடம்புல அல்காலின் லெவல் மெயின்டைன் ஆகணும். பத்துல இருந்து இருபது சதவீதம் மட்டும் என்ன சுவை வேணும்னா புளிப்பு சுவை வேணும். ஆசிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல. இது மெயின்டைன் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. இப்போ உங்க உடம்பு இதே கண்டிஷன், மாடு அதே கண்டிஷன், உலகமும் அதே கண்டிஷன். அப்ப நம்ம பார்க்கிற இடங்கள்ல பூரா இந்த விழுக்காடுங்கிறது சமமாக இருக்கணும். இதை முன்னோர்கள் எப்படி சொல்லி ஒரு வரியில சொல்லி முடிச்சாங்கன்னா, அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் தான். புரிஞ்சு போச்சு. அது என்ன, அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம்னா அந்த உலகம் எல்லாமே ஒண்ணுதான். அவரு வேற இல்ல, இவரு வேற இல்ல, நம்ம அன்பழகன் வேற இல்ல, அவரு வேற இல்ல, இவரு வேற இல்ல, பேரு தான் வேற, எல்லாம் ஒண்ணுதான். வாதம், பித்தம், கபம் மூணு தாங்க. மூணு உலகமா பிரிக்கிறாங்க. சரியா? கீழ் உலகம், மேல் உலகம், பூலோகம், இவ்வளவுதான். மூணு உலகமா பிரிக்கிறாங்க. இந்த வாதம், பித்த, கபத்தை தான் அப்படி சொல்றாங்க. அதுதான் அண்டத்தில் உள்ளதான் பிண்டம், பிண்டத்தில் உள்ளதான் அண்டம் தான். அந்த மூணு தான் உடம்புல இருக்கும். நீங்க எந்த உலகத்துக்கு போனாலும் வாத உடம்பு புளிப்பா சாப்பிடுவாரு. புளிப்பா அதிகமா சாப்பிட்டா அவருக்கு நோய் வரும், அவ்வளவுதான். அதை சரி பண்ணிக்க வேண்டியதான். ஜீரணமாகிற வரைக்கும் அதை சாப்பிடக்கூடாது. சரி, பித்த உடம்புக்காரரு அவர் என்னைய மாதிரி கத்திக்கிட்டே இருப்பார். இந்த உலகம் அப்படி ஆயிடுச்சு, இந்த உலகம் இப்படி ஆயிடுச்சு, இதை திருத்தணும் அதை திருத்தணும்னு சொல்லி பைத்தியமா அலைஞ்சிட்டு இருப்பார். அப்ப அவருக்கு என்ன பண்ணணும்? பித்தம் அதிகமாயிடுச்சுன்னா இளநீ கொடுக்கணும். பைத்தியத்துக்கு இளநீ கொடுத்தா சரியா போயிடும், வேற ஒண்ணும் இல்லை. இதெல்லாம் எளிய முறையில ஆராய்ச்சி செய்து ரொம்ப நுணுக்கமா பண்ணி வச்சிருக்கிறோம். அதனால எனக்கு வந்து இந்த ஒரு சிற்று அறிவை பகிர்ந்து கொள்வதற்காக வாய்ப்பை கொடுத்த ராவணன் ஐயாவுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.